கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தேவனை ஆராய்ந்து தொழுது கொள்வதற்கு ஏதுவாக நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். விழி விழி தெபொராளே விழி விழி, பாட்டு பாடு பாராக்கே எழும்பு, அபினோகாமின் குமாரனே உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரக்கூடிய இந்த காலமாக இந்த நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் காணப்படுகிறது. அப்படி நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரக்கூடிய இந்த நாட்களில் தேவன் அநேக தலைவர்களை அங்கே எழுப்பி அவர்கள் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களை எதிர்த்து வரக்கூடிய சத்துருக்களினின்று அவர்களை தேவன் விடுதலையாக்குகிறார். அவர்கள் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்படும் பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்ட முறையிடுகிற போது அந்த தலைவர்களை கொண்டு அவர் விடுவிக்கிறார். மறுபடியுமாக அவர்கள் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவர்களாக அங்கே மாறுகிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய நிலைமை ஒரு வழுவி போகிற ஒரு மனநிலைமை உடையவர்களாக, முதல் செய்தியிலே நாம் கேட்டபடியாக நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் ஒரு இனிய நாதமானது ஒரு குப்பை குழியில் கிடப்பது போல தம்முடைய ஜனம் அப்படிப்பட்ட சத்துருக்களின் பகுதியிலே அவர் அவர்கள் சிறைப்பட்டு கிடக்கிறதை கூட இந்த நியாயாதிபதிகள் முழுவதும் வாசிக்கும் பொழுது நமக்கு தெளிவாக நமக்கு புரியும். அதிலே ஐந்தாம் அதிகாரத்திலே யாருடைய தலைமை இங்கே நாம் பார்க்கிறோம்? தெபொராள் என்பதை கூட நாம் பார்க்கிறோம். தெபொராள் பாராக், அபினோகாமின் குமாரன் தெபொராள் என்று நாம் பார்க்கிறோம். நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விரோதமாக யார் அங்கே தாக்கும்படியாக அவர்கள் யார் வருகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது யாபினின் சேனாபதியாகிய சிசரா அங்கே வருகிறதை கூட நாம் பார்க்கிறோம். அதான் நியாயாதிபதிகளின் நான்கு ஏழிலே நாம் பார்க்கிறோம். யாபினின் சேனாபதியாகிய சிசராவையும் அவன் ரதங்களையும் என்று நாம் பார்க்கிறோம். தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களோடு அவன் இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாக அவன் வருகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தெபொராள் பாராக்கை அங்கே எழுப்பி விடுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். பாராக்கை எழும்பு, கர்த்தர் சத்துருக்களை ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே என்று சொல்லி பாராக்கை தெபொராள் எழுப்பி விடுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். அவன் நான் போக மாட்டேன், நீ என்னோடு கூட வந்தால் போவேன், என்னோடு கூட வராவிட்டால் போக மாட்டேன் என்று சொல்லி அவன் ஒரு பயந்த நிலைமையிலே அவன் காணப்படுகிறான். தெபொராள் உற்சாகமாக அவள் எழுப்பி விடுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். பாராக் எழும்பி போகிறான். அவன் ஒரு யுத்தத்தையும் அவன் செய்த சம்பவமாக அங்கே இல்லை. ஆனால் நியாயாதிபதிகள் நான்கு பதிமூன்றிலே நாம் பார்க்கிறோம், சிசரா தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களாகிய தன்னுடைய எல்லா ரதங்களையும் தன்னோடு இருக்கும் எல்லா ஜனங்களையும் புறஜாதிகளின் பட்டணமாகிய ஆரோசியத்திலிருந்து கீசோன் பள்ளத்தாக்கிலே வரவழைத்தான். இங்கே பாராக் எழும்பி போக மட்டும்தான் அங்கே செய்கிறான். பதினைந்தாவது வசனத்திலே கர்த்தர் அங்கே யுத்தம் பண்ணுகிறார். அங்கே எல்லா ரதங்களும் என்ன ஆனது என்று தெரியவில்லை. எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்கு முன்பாக பட்டை கருக்கினால் அவர் கலங்கடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியிலே சிசரா ரதத்தை விட்டு ஓடி போகிறதை கூட நாம் பார்க்கிறோம். விதமான ஒரு வெற்றி அங்கே இஸ்ரவேல் ஜனத்திற்கு உண்டானபடினாலே கடைசியிலே அந்த சிசராவுடைய மரணம் ஒரு பெண்ணின் மூலமாக அங்கே உண்டானது என்று நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக இஸ்ரவேல் ஜனத்திற்கு ஒரு ரட்சிப்பு அங்கே உண்டான பொழுது அந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். விழி விழி தெபொராளே, விழி விழி பாட்டு பாடு. அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த வெற்றி நிமித்தமாக நீ அமர்ந்திருக்காதே, பாட்டு பாடு, தேவனை துதி என்று சொல்லி அங்கே தேவன் அங்கே சொல்லுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களும் கூட செங்கடலை அவர்கள் கடந்து வெளியே போகும்பொழுது அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள். மிக கம்பீரமாக அவர்கள் துதித்தார்கள். ஆனாலும் அவர்கள் கடந்து போன பாதைகள் ஒவ்வொன்றிலும் அவர்களுடைய நிலைமையை நாம் முதல் செய்தியிலே நாம் பார்த்தோம். அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒப்பிட்டு நாம் ஆராய்ந்து பார்த்தோம். அவர்களுடைய மனநிலைமையும் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவாக கலந்திருக்கிறது, நாம் எவ்விதமாக மனநிலைமையும் நமக்குள் இருக்கிறது என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தோம். விதமாக நியாயாதிபதிகள் முழுவதுமாக நாங்கள் பார்க்கும் பொழுது வேதனையான ஒரு புஸ்தகமாக தான் இது காணப்படுகிறது. ஆனால் தேவன் நமக்கு நிலைவரமான ஆவியை நமக்குள்ளே அவர் தந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனத்தை போல வலிவு போகிற ஒரு மனநிலைமை அல்ல. எப்பொழுதும் தேவனை துதிக்கக்கூடிய ஒரு நிலைமையை தேவன் அங்கே எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார் என்பதை கூட நாம் பார்க்கிறோம். தாவீது எவ்விதமாக தன்னுடைய ஆபத்தான சூழ்நிலையிலே அவன் துதித்தான் என்பதை கூட நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் ஐம்பத்தி ஏழு முதல் ஹெட்டிங்கில் நாம் பார்க்கும்போது தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். அல்தஸ்கேத் என்னும் வாத்தியம் அது ஒரு இசைக்கருவியாக காணப்படுகிறது. அங்கே சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்கும் பொழுது அந்த வாத்தியத்தை வாசித்து அவன் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கிறதை கூட நாம் பார்க்கிறோம். அது எவ்வளவு ஒரு பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக காணப்படும். சவுல் எப்பொழுது கண்டுபிடிப்பான், எப்பொழுது தன்னை கொன்று போடுவான், அப் அப்படிப்பட்ட சூழ்நிலை பயம் ஒன்றுதான் கவி கொண்டிருக்கும். ஆனால் வாத்தியத்தை அவன் எடுத்து தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி வாத்தியத்தை எடுத்து வாசிக்கிறான். தேவனை துதிப்பது நம்மை நஷ்டத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக காணப்படுகிறது. நஷ்டம் வருவது போல இருந்தாலும் தேவனை துதிக்கும் பொழுது லாபமாக மாற்றக்கூடியவராக இதன் மூலமாக அங்கே காணப்படுகிறார். தாவீது அங்கே சொல்கிறார் ஏழாவது வசனத்திலே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவனுடைய இருதயம் எப்படி ஆயத்தமாக இருக்கிறது? தேவனை துதிப்பதிலே துதிப்பதற்கு அவன் ஆயத்தமாயிருக்கிறான். தேவனை துதிப்பதிலே தாவீதிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அங்கு அவசியமாக இருக்கு. என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலை விழித்துக் கொள்வேன். விதமாக தாவீதினுடைய இருதயம் ஆயத்தமுள்ளதாக அங்கே காணப்பட்டது தேவனை துதிப்பதற்கு. நாமும் இந்த வேளையிலே ஆயத்தமுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சங்கீதம் முப்பது பன்னெண்டிலே நாம் பார்க்கிறோம். சங்கீதம் முப்பது பன்னெண்டு,
என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன்.
என்றென்றைக்கும் நான் துதிப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். அதே சங்கீதம் நூத்தி எட்டு ஒன்று ரெண்டிலே நாம் பார்க்கிறோம்.
தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். வீணையே, சுரமண்டலமே, விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன்.
வீணை சுரமண்டலம் நீங்கள் இதை விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன், நீங்களும் விழியுங்கள். ஏனென்றால் கர்த்தரை துதிப்பதற்கு, கர்த்தரை போற்றுவதற்கு எந்த சூழ்நிலையிலும் என்றென்றைக்கும் நான் தேவனை துதிப்பேன். இவ்விதமாக தாவீது தன்னை ஆயத்தப்படுத்தினது மாத்திரமல்ல, தன்னுடைய வாத்தியத்தையும் அவன் ஆயத்தப்படுத்தி கர்த்தரை துதிப்பதற்கு அவன் ஊக்குவிக்கிறதை கூட நாம் பார்க்கிறோம்.
அடுத்ததாக அதே நியாயாதிபதிகள் ஐந்து பன்னிரெண்டுல நாம் பார்க்கும் பொழுது, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. இஸ்ரவேல் ஜனத்தை சிசரா சிறையாக்கினான். ஏகப்பட்ட சத்துருக்கள் அங்கே சிறையாக்கினார்கள். ஆகையினால் நீ அவர்களை சிறையாக்கி கொண்டு போ. விதமாக சத்துருக்களை சிறையாக்கு சிறையாக்கக்கூடிய ஒரு வல்லமையை, அதிகாரத்தை அவர் பாராக்குக்கு அங்கே கொடுக்கிறார். பதிமூன்றாம் வசனத்தில் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார் என்று நாம் பார்க்கிறோம். விதமாய் நாம் கர்த்தரை துதிப்பதற்கு ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி பலப்படுத்துவது மிகவும் அங்கே அவசியமாக இருக்கிறது. அங்கே சத்துருக்களை நாம் சிறையாக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் வரக்கூடிய சத்துருக்கள் அநேகம், அவர்களை சிறையாக்கி நாம் கொண்டு போக வேண்டும். சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டாவது வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்விதமாக அவர் சிறையாக்கினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டு.
தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்றுக்கொண்டீர்.
அப்போஸ்தலர் ஒன்று ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம், அவர் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார், சீசர்கள் காண அவர் பரமே அவர் சென்றார். அவர்களை அவர் தம்முடைய சீசர்களை அவர் வெறுமையாக விட்டு போகவில்லை. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அவர்களுக்கு அவர் வரங்களை கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார். சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சாத்தானுடைய சகல வளம் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள் என்று சொல்லி அநேக வரங்களை அவர் கொடுத்தார். விதமாக அவர்களை வெறுமையாக அவர் விட்டு போகவில்லை. பரிசுத்த ஆவியானவரை தேவன் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் பலனடைய அவர்களை செய்தார். அவர்கள் அவரை விட்டு ஓடிப்போனவர்களாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே அவர்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் அவருக்கு சாட்சிகளாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை கூட நாம் பார்க்கிறோம். அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை, பாவத்தினால் சிறைப்பட்ட நம்மை அவர் சிறையாக்கினார். நம்மை அவருக்கு சிறையாக்கி கொண்டார்.
சிறையாக்கி கொண்டு போனார். தேவனாய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுவதற்கு நமக்கு வரங்களை அவர் கொடுத்தார். அவை தேவனை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தராய் இயேசுவே, நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி யார் ஒருவர் தம்மை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை அவர் ரட்சிக்கிறார், பாவங்களை மன்னிக்கிறார். வெறுமையாக அவர்களை விடுவதில்லை. அவர்களுக்கு தம்முடைய வரங்களை அவர் கொடுக்கிறார். அவர் எப்படிப்பட்ட வரங்களை கொடுக்கிறார்? தேவன் அவர் விரும்பக்கூடிய வரங்களை, அவர் தெரிந்து கொண்ட வரங்களை அப்படிப்பட்டவர்களுக்கு, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிறார். வரம் இல்லாத ஒரு தேவனுடைய பிள்ளைகளும் அங்கே கிடையாது. ஒவ்வொரு வரங்களை அவர் கொடுத்து தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மை அவர் அலங்கரிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். வரங்களை பெற்றுக்கொண்டீர். ஆகவே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்று நாம் பார்க்கிறோம். நாம் ஒன்றுமில்லாதவர்களாக இருந்தாலும், நாம் ரட்சிக்கப்பட்ட நிலைமையில் நாம் காணப்பட்டாலும், தேவன் ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தை நாம் அவருடைய சமூகத்திலே நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை தேவன் அங்கே எதிர்பார்க்கிறார். அந்த வரத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது தேவன் அங்கே மகிமைப்படுகிறார், சந்தோஷப்படுகிறார் என்பதை கூட நாம் பார்க்கிறோம். அங்கே நாம் பார்க்கிறோம், துரோகிகளாகிய மனுஷர்களுக்காக நாம் அவருக்கு துரோகம் பண்ணின துரோகிகளாக இருந்தோம், அவரை காட்டி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம், அவரை துக்கப்படுத்துகிறவர்களாக இருந்தோம். அதான் பவுல் எபேசியர் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம்
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
விதமாக சொல்லப்பட்ட காரியத்தை பவுல் இங்கே எடுத்து சொல்லுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். வசனத்தில் இல்லாத ஒன்றை பவுல் அங்கே சொல்லவில்லை. மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார். ரட்சித்தது நம்மை ஒரு பயனற்ற விதமாக அவர் வைக்கவில்லை. வரங்களை கொடுத்து நம்மை அவர் பயன்படுத்துகிறவராக அங்கே காணப்படுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட சவுலாக இருக்கும் பொழுது ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதிமூன்றிலே நாம் பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதிமூன்று
முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன்.
எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே சவுல் அங்கே காணப்பட்டார் என்பதை அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது தெளிவாக நமக்கு புரியும். அவர் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினார், ஸ்திரீகளை எடுத்து காவல்படுத்தி அவர்களை துன்புறுத்தினார். அவர்களை கொலை செய்யவும் அவர் துணிந்தவராக அங்கே காணப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறைக்குள்ளே அவர் காணப்பட்டார். தூஷிக்கிற, துன்பப்படுத்துகிற, ஒரு கொடுமை செய்யக்கூடிய ஒரு நிலைமையிலே சவுல் அப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்புக்குள்ளே அவர் காணப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறைப்பு சிறையிருப்புக்குள்ளே இருந்த சவுலை அவர் சிறைப்படுத்தினார். தேவன் சந்தித்தார். வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவர் தேவன் சவுலை சிறையாக்கினார், தமக்கு சிறையாக்கி கொண்டார். ஆகையினாலே அவன் அதை அவிசுவாசத்தினாலே அவன் அப்படி செய்தபடினால் இரக்கம் பெற்றேன். பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்,
நம்முடைய நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்று.
அவருடைய கிருபை, இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் பரிபூரணமாய் பெருகிற்று. அவை பாவம் பெருகினது, அவருடைய கிருபை பரிபூரணமாய் பெருகிற்று. அவை சிறைப்பட்ட நிலைமையிலிருந்த சவுலை சிறைப்படுத்தி பவுலாக மாற்றி அவருடைய கிருபையை பரிபூரணமாக அவர் பெருகச் செய்தது. அவருடைய கிருபை பரிபூரணமாக பெருகச் செய்த போது அந்த பவுலுடைய ஒரு அறிக்கையை நாம் பார்க்கிறோம். பதினைந்தாவது வசனம்,
பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான்.
பெரிய ஒரு பாவி நான், முதன்மையான ஒரு பாவி நான், பிரதான பாவி. பாவி என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. பிரதான பாவி நான். இவ்விதமாக அவருடைய கிருபையை அவ்விதமாக சொல்ல வைத்தது. வெறும் தான தர்மம் பண்ணு பண்ணி பண்ணுவதனாலேயோ புண்ணிய காரியங்களை செய்வதனாலேயோ ஒரு மனிதன் நல்ல ஒரு காரியங்களை நல்ல ஒரு மனிதனாக அங்கே வாழ்கிறான். வாழ்வதனாலே அந்த மோட்ச பலனை பெற முடியுமா என்றால் அது மட்டும் பெற முடியாது. பாவியை நீதிமானாக்குறவரிடத்தில் அவன் விசுவாசம் வைக்க வேண்டும். தான் ஒரு பாவி என்பதை அவன் அறிக்கை செய்ய வேண்டும். தான் ஒரு பாவி என்பதை அவன் அறிக்கை செய்யவில்லை என்றால் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஏமாற்றிக் கொள்கிறான். தேவனையும் பொய்யனாக அவன் மாற்றுகிறான். அதான் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம். அதனால தான் நாம் அவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, தேவனே நான் எவ்வளோ காரியங்களில் குறைவாக இருக்கிறேன், என்னை சரி செய்யும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கிறோம்.
அதே போலதான் வருகிறவர்களை அவ்விதமாய் ஒப்பு கொடுக்க தேவன் செய்கிறார். ஒப்பு கொடுத்தல் மூலமாக தான் அவருடைய கிருபை நமக்கு கிடைக்கிறது. அவ்விதமாக தேவன் எவ்வளோ பெரிய ஒரு காரியங்களை நாம் தேவனை துதிப்பதிலே வெளிப்படைய வேண்டும். எவ்விதமாக நாம் எந்த நிலைமையில் இருந்தோம், எவ்விதமாக நம்மை அவர் மாற்றி அவருடைய கிருபையை பரிபூரணமாக அவர் பெருகச் செய்திருக்கிறார். பாவி என்பதிலே என்று சொல்வதிலே நாம் கூச்சப்படக்கூடாது, வெட்கப்படக்கூடாது என்பதை நாம் இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். விதமாக தேவனுடைய கிருபையை நாம் இந்த வேளையிலே நினைத்து, நம்மை மாற்றின அவருடைய கிருபையை நினைத்து நாம் தேவனை துதிப்போம்.